360 பெண்களை திருமணம் செய்து கொண்ட வராகமூர்த்தியை பத்தி உங்களுக்கு தெரியுமா? திரேதாயுகத்துல மேகநாதன்கிற அசுரனோட மகன் Bali Chakravarti தேவர்களோடு போரிட்டு அந்த பாவத்தை போக்க அசுரகுல கால நல்லூருங்கிற பகுதிக்கு வந்து பெருமாளை நோக்கி தவம் இருக்கான். வராகமூர்த்தியாக காட்சி கொடுத்து அவனோட பாவத்தை போக்குறாரு பெருமாள். பலி சக்கரவர்த்தியோட வேண்டுதலுக்கிணங்க இங்கேயே கோவில் கொள்றாரு. அன்றிலிருந்து இந்த இடம் வராகபுரி என்று அழைக்கப்படுது. இங்கு வந்த காலவா முனிவர் தன்னுடைய 360 மகள்களையும் திருமணம் செய்ய கோரி வராகமூர்த்தியை நோக்கி கடுமையா தவம் இருக்காரு. பிரம்மச்சாரியாக வந்த வராகமூர்த்தி அவரோட வேண்டுதலை ஏற்று தினமும் ஒரு பெண் வீதம் 360 பெண்களையும் திருமணம் செய்து கொள்றாரு. கடைசி நாள் அனைவரும் பார்க்கும்படி 360 பெண்களையும் ஒன்று சேர்த்து Akilavalli என்ற ஒரு பெண்ணை உருவாக்குறாரு. இந்த வராகர் தினமும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால இங்கு உள்ள உற்சவருக்கு Nithya Kalyana Perumal என்ற பெயர் உண்டு. திருமண வரம் அருளும் இந்த கோவிலுக்கு நீங்க சென்றிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.